அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குரங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது துலா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினைந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பௌர்ணமி நாள் முழுவதுமே இருக்கு. பரணி நட்சத்திரம் இரவு மணி பத்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் கிருத்திகை. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வியதிபாத சார்த்தம் ஷண்ணவதி நாட்கள்ல முக்கியமான ஒரு நாள். பத்ரை கரணம். இன்றைக்கு பௌர்ணமி. சில இடங்கள்ல அன்னாபிஷேகம் திதி பிரதானமா எடுத்துப்போம். அதாவது சில இடங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி என்னைக்கு வர்றதோ அன்னைக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவா சிவனுக்கு. சில இடங்கள்ல நட்சத்திரம் பிரதானமா எடுத்துப்பா. அஸ்வினி நட்சத்திரம் என்னைக்கு வர்றதோ அன்னைக்கு பிரதானமா எடுத்துப்பா. இன்னைக்கு வந்து திதி பிரதான இடங்கள்ல இன்னைக்கு நமக்கு அன்னாபிஷேகம். நெடுமாறனார் குரு பூஜை, தக்ஷசாவரணி மண்வாதி, கடைமுகம். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷராசியில சந்திரன், ரிஷபராசியில குரு வக்ர நிலைமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சூரியன், விருச்சிக ராசியில புதன் வக்ர நிலைமையில், தனுர் ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு நாளை அதிகாலை நான்கு இருபத்தி நான்குக்கு ரிஷபராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்று ஜனனகால சந்திரனோட கோச்சார சந்திரன் ராசியிலேயே சம்பந்தப்பட்டிருக்கார். ஸோ ரொம்ப அற்புதமான ஒன்று. அதாவது பரிவர்த்தனை யோகமானது நமக்கு நடக்குது. ராசிநாதன் சந்திரன் வீட்டில், செவ்வாய் வீட்டில் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிவர்த்தனை இன்னைக்கு நடக்கிறது. பெண்களால் அனுகூலம் உண்டாகும். பல விதத்திலும் நமக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். சுணங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து நமக்கு நிச்சயமான முறையில சரியாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான தன்மை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடந்து முடியும். உங்க மூலமா மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் நல்லபடியா நடக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு இன்று கிடைக்க போறது. எந்த விஷயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு உங்களால இன்னைக்கு வர முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் சார்ந்து ஒரு முக்கிய முடிவுகள் இன்று நீங்கள் எடுப்பீர்கள். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நிச்சயமான முறையில விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். மனதிற்கு நிறைவான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். குழந்தைகளால், குடும்பத்தினரால் ஒரு நல்ல ஒரு அனுகூலம், ஒரு சந்தோஷம், அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு கிடைக்க பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். இன்றைய நாளிலே புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். எல்லா காரியங்களும் திருப்தியா நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் தொழில் கர்ம ஜீவன ஸ்தானத்தில் இருக்கார். தொழில் கர்ம ஜீவன ஸ்தானாதிபதி செவ்வாய் ராசியில இருக்கார். இது ஒரு பெரிய யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பல வழிகளிலும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு கிடைக்கும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ரொம்ப அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால வர முடியும். தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. கோச்சார சந்திரனை ராசிநாதன் சூரியன் நமக்கு பார்க்கிறார். ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அது மாதிரி ராசிநாதன் சூரியனை ஒன்பது குடைவர் செவ்வாய் பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு. தெளிவான முடிவோடு நீங்கள் இன்று பயணிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் கூட விலகும். குடும்பத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மனதிற்கு திருப்தியான பலன்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்க பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான விஷயங்கள் அதுல ஒரு தெளிவான முடிவு நீங்கள் எடுப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியத்தோட தன்னம்பிக்கையோட இருக்க வேண்டிய ஒரு நாள். சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸை நீங்க குறைச்சிடாதீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மனதில் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை எல்லாமே விலகும். பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே மனதில் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். யோக பலன்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான பணிச்சுமை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தம். தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பல வகையிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இது ஒரு முக்கியமான நல்ல அமைப்பு. ஸோ தெளிவான ஒரு திட்டமிடுதலோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்கள். வெற்றி என்பது இன்று உங்களுக்கு உறுதி. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம ஒரு அற்புதமான ஒரு நாள். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்றார். ராசியை குரு பகவான் பார்த்துடுற. ராசியில புத பகவான் வக்ர நிலைமையில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ ஒரு மதி நுணுக்கத்தோட நீங்க இன்னைக்கு நடந்துப்பீங்க. ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா எப்படி நடக்கணும், எந்த மாதிரி நம்ம விட்டு கொடுத்து போகணும், காரியத்தை எப்படி சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நடந்துப்பீங்க. பல வழிகளிலும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை நிச்சயமான முறையில விலகும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேம்பாடு, வளர்ச்சி என்பது காணப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு ஸோ திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல கோச்சார சந்திரன், ஒன்பது குறை பாக்யாதிபதி நமக்கு பார்த்துடுறார். எல்லா வகையிலுமே நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் நம்ம கவனமா இருந்துக்கணும். ஏன்னா நாம ஒண்ணு சொல்றது மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட நாம நடந்துக்கிறது நமக்கு நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல ஈடுபடும் போது முன் திட்டமிடல் என்பது அவசியம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா நாம இன்னைக்கு நடந்துக்கணும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்கள்ட்டெல்லாம் பேசும்போது வார்த்தைகள்ல கொஞ்சம் நாம கவனத்தை கடைபிடிக்கணும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ராசியை குரு செவ்வாய் பார்த்துடுறாங்க. நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கார், ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், பத்தாம் இடத்துல சூரியன், பத்தாம் இடத்துல செவ்வாய் பார்க்கிறார். ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் எல்லாம் நமக்கு உண்டாகும். பல வகையிலும் நல்ல ஏற்றங்கள் முன்னேற்றங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். ஒரு கொஞ்ச நாள் நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு டென்ஷன் இருந்தது, அந்த டென்ஷன் எல்லாம் நமக்கு போயிடும். இந்த நம்ம ஒன்று சொல்ல வேற மாதிரி மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமேல் அதனால ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில வரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியம் தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் அணுக முடியும், செய்ய முடியும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நாம நம்பலாம். அது மாதிரி தொழில் உத்தியோகத்தை கடுமையான பணிச்சுமை காணப்பட்டாலும் எல்லாவற்றையும் ரொம்ப அழகா அற்புதமா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பொதுவா இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை நீங்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலும் தெளிவான முடிவுகளோடு நீங்கள் பயணிப்பீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட விலகும் அப்படின்னு நாம நம்பலாம். பொருளாதாரத்திலலாம் ஒரு நல்ல ஏற்றம் உண்டாகும். புதிய தொழில் வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எதிலும் முடிவெடுக்க முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணு முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம நான்கு முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படின்னு நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.